வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ட்ரெடிஷ்னலான பத்திக் பிரிண்டட் மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி ஃபுல்லாவே வந்து மல்மல் காட்டன் சாரி தான். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்மல் காட்டன் நம்ம மல்மல் காட்டன், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மல்மல் காட்டன். அது மட்டும் இல்லாம இதுல ஒரு அழகான ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோல பார்க்கறதுக்கும் நேர்ல பார்க்கறதுக்கும் கலர் கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கும். ஃபோட்டோல லைட்டிங் இல்லாம எடுத்திருக்கு, அதனால உங்களுக்கு டார்க்கா தெரியும், கொஞ்சம் பிரைட்டாவே இருக்கும் சாரி. இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு. டிசைன் வந்து இதுல பத்திக் பிரிண்ட் தான், அதனால உங்களுக்கு டிசைன் எப்படி இருக்கும் நல்லாவே தெரியும். நீங்க அந்த பார்டரை மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அது பிடிச்சிருந்தா நீங்க தாராளமா அந்த சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது ரெகுலர் யூஸுக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வரவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து லென்த் பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் இருக்கும். இது வித் பிளவுஸோட வருது. இந்த சாரி வந்து கலர் போகுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். எப்பவுமே காட்டன் துணி வந்து டார்க் கலர் வந்து நீங்க லைட்டா அலசும் போது ஃபர்ஸ்ட் டைம் லைட்டா கலர் போகும், அதுக்கப்புறம் உங்களுக்கு கலர் போகாது. எப்பவுமே ஃபர்ஸ்ட் வாஷ் வந்து நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஊற வைக்காம அப்படியே சோப் போட்டு அலசி, இல்ல சோப்பு பவுடர் போட்டுட்டு அதுல முக்கிட்டு நீங்க அப்படியே எடுத்து வாஷ் பண்ணீங்கன்னா கூட அது கலர் அதிகமா போகாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் டார்க் கலர்ல லைட்டா கலர் போகும், அதுக்கப்புறம் கலர் போறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த சாரி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது நார்மல் வாஷ் தான். நீங்க இது நார்மலா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணுமா அப்படிங்கிறது உங்க விருப்பம். நீங்க ஸ்டார்ச் போட்டு தான் கட்டுவீங்க அப்படின்னா தாராளமா ஸ்டார்ச் போட்டுக்கோங்க. இல்ல எனக்கு ஸ்டார்ச்சே பிடிக்காது அப்படின்னா நீங்க ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஸ்டார்ச் போட்டா தான் கட்ட முடியுமானா அப்படி கிடையாது. ஸ்டார்ச் போடாமலே இதை கட்டிக்கலாம். ரொம்ப கொல கொலன்னுலாம் போகாது சாரி, ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து வித் பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸா தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாவே இருக்கும். இந்த வீடியோவில் நீங்க பார்க்குற சாரியை பத்தின டீட்டெயில்ஸ், இன்னும் நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்கு, என்னென்ன சாரீலாம் நம்ம சேல் பண்றோம், சுடிதார் சேல் பண்றோம், இது எல்லாத்தையும் பத்தின டீட்டெயில்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதுல இருக்க சாரியை பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே டார்க்கா தெரியும் உங்களுக்கு. இது லைட்டிங் இல்லாம எடுத்ததுனால ரொம்ப டார்க்கா தெரியுது. மத்தபடி இவ்வளோ டார்க்கா இருக்காது சாரி, கொஞ்சம் லைட் கலராகவே இருக்கும். எப்பவுமே நம்ம நேர்ல பாக்குறதுக்கும் போட்டோல பாக்குறதுக்கும் கண்டிப்பா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த.